ஒரு நல்ல குடும்பத்தில் சுவாமி, ஒரு நல்ல குடும்பம், ஒரு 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 கணவன் மனைவி, ஒரு தாய் தந்தை, அவங்களுடைய அப்பா அம்மா, குழந்தைகள் இருக்காங்க. இதில் ஒரு நல்ல கணவன்னா அவனுடைய கடமை என்ன, மனைவியோட கடமை என்ன, பெற்றோருடைய கடமை என்ன, குழந்தைகளுடைய கடமை என்ன சாமி?
இப்போ நல்ல குடும்பம்ன்ற ஒரு டெஃபினேஷனே மாறிப்போச்சு மனித மக்கள் மனத்தில். நல்ல குடும்பம்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் தான் இருக்கணும். வேறு யார் இருந்தாலும் நம்மளால் முடியாது. இப்போ யாரும் ஏற்றுக்க முடியாது. நாம் இந்த பூமி தாயிலேருந்து வர்றோன்னு மறந்து போச்சு. இன்னும் நம்ம தாய் மறக்க மாட்டோமா? அது மறந்துடுவோம். எங்கேருந்து வந்தோன்றது நமக்கு மறந்து போச்சு.
மறக்கக்கூடாது. மறக்கலாமா சாமி? அதை தாயை மறக்கக்கூடாது.
மறக்கக்கூடாத விஷயம் வேறு, மறந்து போச்சா இல்லையா? மறக்கக்கூடாதுன்றது நீங்கள் போதனை. மறந்து போச்சு மக்களுக்கு. எப்போ இப்படி மறந்துட்டாங்களோ வேறு இல்லாத செடி மாதிரி ஆயிடுவாங்க. எப்போ வேறு இல்லாத செடி ஆயிடுச்சோ அது கொஞ்சம் கஷ்டப்படுது. அது ஒரு பெரிய சொர்க்கத்தில் வச்சாலும் கஷ்டப்படுது, நரக்கத்தில் வச்சாலும் கஷ்டப்படுது. இப்போ அதுக்கு பாருங்க, மக்களுக்கு அவருக்கு வாழ்க்கையில் கிடைக்கிற வெற்றியே டென்ஷன் ஆயிடுச்சு. வெற்றிகரமாக இருக்கிறவங்க தானே ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க, அப்படி தானே? வாழ்க்கையில் வர்ற வெற்றியே நமக்கு பாதிப்பாயிடுச்சுன்னா இனி என்ன சுகம் இருக்குது நமக்குன்னு கேட்குறேன். எது வந்தாலும் நமக்கு சுகம் இருக்காது, எல்லாமே வரும் நமக்கு. ஆனால் எது வந்தாலும் சுகம் இருக்காது. இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க மேற்கத்திய நாட்டில் எல்லாமே அந்த கலாச்சாரத்தில் எல்லாமே இருக்குது, மனிதனுக்கு சுகம் இல்லை. நீங்கள் எதை கற்பனை பண்ணிக்கிறீங்களோ எல்லாமே இருக்குது, ஆனால் சுகமாக இல்லை. என்னத்துக்குன்னா இன்பத்தை தேடுதலில் இருக்கிறான், ஆனந்தத்தை தேடுதலில் இல்லை. அவனு ஆனந்தத்தை தேடுதலில் இருந்தால் தானாகவே உங்கள் புத்திக்கு புரிஞ்சிடும், உள்நோக்கி பார்க்கணும்னு. நீங்கள் இன்பத்தை தேடுதலில் இருக்கிறீங்க. இன்பத்தை தேடுதல்னா இது சரி தப்பு விஷயம் இல்லை, இது ஒரு அடிமைத்தனம், அவ்வளோதான். அடிமையாக இருக்கிறது சரியா தப்பான்னு கேட்டால் அது நீங்கள் பதில் சொல்லிக்கணும், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்னத்துக்குன்னா என்னால் அடிமையாக ஏதோ ஒன்றுக்கு அடிமையாக இருக்கிறதுன்றது ஒரு அசிங்கமான விஷயம் நான் நினச்சிக்கிறேன். அடிமையாக இருக்கிறதே நல்லதுன்னா இப்போது ஒரு சின்னதுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு காஃபி குடிச்சிக்கிறாங்க, அவருடைய இன்பத்துக்காக அவருக்கு ஏதோ காஃபி பிடிக்கணும் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லை, காஃபி குடிக்கலைன்னா உயிரே நடக்காது, அடிமைத்தனம் தானே. காலையில் காஃபி குடிக்கலைன்னா உயிர் நடக்காது, சாயந்தரம் தண்ணி போடலைன்னா உயிர் நடக்காது அவருக்கு, அடிமைத்தனம் தானே.
நான் சொல்கிறது அடிமைத்தனம் வேண்டாம் மனிதனுக்கு. நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஆனந்தமாக இருக்கணும் தானே நோக்கம். ஆனந்தமாக இருக்கணும்னா ஆனந்தத்துக்கு மூலம் எங்கே இருக்குது, எந்த நோக்கத்தில் போனால் எனக்கு ஆனந்தம் கிடைக்கணும், உங்கள் புத்திசாலித்தனத்தில் யோசிச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியோ இன்னொரு சொன்ன மாதிரியெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். உங்கள் புத்திக்கு அனுசாரமாகவே கொஞ்சம் அப்படி உட்காந்து என் வாழ்க்கை எப்படி இருக்குது, என்ன ஆனந்தமாக இருக்கணும்னா எங்கே தேடணும் நான் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இது உள்ள உங்கள் புத்தி உள்ளோன்னு சொல்கிறதா இல்லை மாமரத்தில் தேங்கணும்னு சொல்லுதா? கட்டாயமாக உள்ளோன்னு சொல்லுது தானே. இப்போ ஆனந்தமாக இருந்தால் அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அதை பற்றி நீங்கள் ஒன்றுக்கு நினைக்க வேண்டாம். இப்போ நீங்கள் ஆனந்தமாக இருந்தீங்கன்னா உங்கள் திறமைக்கு அனுசாரமாக என்ன தேவையோ அதை செய்வீங்க. இன்னொருத்தர் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. இப்போ பிரச்சனை என்னென்னா ஆனந்தத்தை தேடுதலில் இருக்கிறீங்க. ஆனந்த தேடுதல் இல்லை, அதை விட்டுட்டு வெறும் இன்பத்தை தேடுதலில் இருக்கிறீங்க. இன்பம் வந்தால் தான் ஆனந்தம்னு நினச்சிக்கிறீங்க. இது அடிமை நோக்கத்தில், அடிமைத்தனத்து நோக்கத்தில் நாம் போயிருக்கிறோம். இல்லை, மனிதனுக்கு சுதந்திரம் வந்து ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால தான் நம்ம கலாச்சாரத்தில் நமக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்தது நம்ம என்ன வச்சுருக்குறோம்னா பிரபஞ்சத்தில் கடவுளைன்னு வச்சுக்கல. இந்த கலாச்சாரத்தில் கடவுள் ரொம்ப உயர்ந்தது இல்லை, எல்லாத்துக்கும் உயர்ந்தது முக்தி. சுதந்திரன்றது எல்லாத்துக்கும் முக்கியமானது. எப்போ நீங்கள் இன்பத்தை அடிமைத்தனத்தில் சிக்கிறீங்களோ அப்போது முக்தி விட்ட மாதிரி தானே. மனிதனுக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்த தன்மை ஏதோ அது முழுகடிச்சிட்டிங்க நீங்கள். அடிமைத்தனத்தில் எப்போ போயிட்டீங்களோ அப்போ இது தப்பு, இது சரி, இது பண்ணுங்க, இது பண்ண வேண்டாம், இது நான் சொல்லலை, உங்களுக்கு நீதி போதனை சொல்லலை. உங்கள் நன்மைக்கு எது ரொம்ப தேவையானது கொஞ்சம் கவனம் கொடுக்கலாமே. உங்கள் உயிர் மதிப்பான உயிராக இருந்தால் உயிர் தன்மைக்காக டெய்லி கொஞ்சம் கவனம் கொடுக்கணும் தானே. இதுக்கு தான் தியானம்னு சொல்லுவோம். டெய்லி என்னமோ வேலை இருக்குது நமக்கு நூறு என்னமே இருந்தாலும் கண்ணை மூடி உட்காந்துக்கிறது என்னத்துக்குன்னா உயிர் தேவைக்கு நோக்கமாக நாம் போயிருக்கிறோமா இல்லை அந்த நோக்கம் விட்டுட்டு வேற எங்கேயோ போகிறோமான்றது டெய்லி கவனிக்கணும் தானே. நாம் பிஸ்னஸ் பண்ணாலே ப்ராஃபிட்டில் போதா லாஸில் போதான்னு பார்க்குறீங்க தானே. இந்த உயிர் பார்க்க வேண்டாமா? இந்த உயிர் ப்ராஃபிட்டாக போகுதா லாஸாக போகுதான்னு பார்க்க வேண்டாமா? டெய்லி பார்த்துக்கணும். இதுக்கு தான் தியானம்னு சொல்லிக்குவோம். கண்ணு மூடி உட்காந்து உயிர் நோக்கத்தில் போயிருக்குதான் இல்லை வேறு ஏதோ நோக்கத்தில் சமூகத்தில் சிக்கி வேறு ஏதோ நோக்கத்தில் போகிறதான்றது நாம் டெய்லி கவனிக்கணும். இது ஒன்று வச்சுட்டிங்கன்னா மித்ததெல்லாமே என்ன செய்கிறதுன்னு உங்களுக்கே தெரியும்.
இந்த குடும்பத்துக்கு மொத்தமாக இது குடும்பத்தில் உள்ள எல்லாத்துக்குமே சொல்கிறீங்க.
எல்லாருக்குமே குடும்பத்தில் அண்ணா குடும்பம்னு நாம் பண்ணது என்னென்னா ஒருத்தருக்கு ஒரு உதவியாக இருக்கணும், ஆனந்தமாக கூட மக்கள் சேர்ந்து வாழ முடியும்ன்றதுக்காக. இப்போ பல காரணத்தினால, இது ஏதோ ஒரு காரணத்தினாலேன்னு சொல்ல முடியாது, பல காரணத்தினால இப்போது இருக்கிற சூழ்நிலையில் பொருளாதாரத்து காரணத்தினால, கெரியர்ன்ற காரணத்தினால, பிஸ்னஸ்ன்ற காரணத்தினால, பிஸ்னஸ் பரவாயில்ல கொஞ்சம் சேர்த்திக்குவாங்க, கெரியர்ன்ற இருக்கிறவங்க தாய் தந்தை அது இது வச்சுக்க முடியல, என்னதுக்குன்னா அவர் எங்கே கிடச்சா அங்கே போகணும்னு ஆர்வம் இருக்குது. இந்த வயதானவங்க வச்சு எங்கே வேணாலும் அங்கே போக முடியாது. இதெல்லாம் சேலஞ்சஸ் இருக்குது மாடர்ன் லைஃப்பில். இதனால் family ன்றது எந்த அளவுக்கு சிறுசாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சா எங்கே வேணாலும் போக முடியும். நாளைக்கு இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னா அங்கே போக முடியும், இன்னொரு இடத்துல போகணும் எங்கே வேணாலும் மாற்றிக்க முடியும், செய்ய முடியும். இதனால் தாய் தந்தைக்கு எங்கே சுகமாக இருக்குதோ அங்கே வச்சுட்டு பார்த்துக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை, சமூக சூழ்நிலை மாறுது. ஆனால் நம்ம உணர்வில் எப்படி இருக்கிறோன்றது தானே முக்கியம். எல்லாமே ஒரே வீட்டில் சேர்ந்துக்கணும் போந்துக்கணும்னு ஒன்றும் தேவையில்லை. தனித்தனியாக இருந்தால் அன்பாக இருந்தாலும் போதும். எல்லாமே ஒரே வீட்டில் பூந்தி சண்டை போட்டுக்கிற பதிலாக தனித்தனியாக இருந்து அன்பாக இருந்தாலும் போதும். எப்படி அரேஞ்ச் பண்ணிக்கிறதுன்னு அவரவர் தனி குடும்பத்துக்கு எப்படி எப்படி தேவையோ, ஒரு ஒருத்தருக்கு கூட இருக்கிறது நல்லா இருக்குது, இன்னொருத்தருக்கு தூரமாக இருந்து அன்பாக இருக்கிறதே நல்லா இருக்குது. அவரவருக்கு எப்படி ஒத்து வருதோ அப்படி பண்ணிக்கிட்டோம். அதுக்கு ஒன்றும் ரூல்ஸ் பண்ண முடியாது. ஆனால் முக்கியமானது என்னன்னா, நாம் என்ன கவனிக்கணும்னா, எந்த ஒரு மனிதன் கூடயும் நாம் இருக்க முடியல, அது சரியில்லை. சரி, உங்கள் தாய் தந்தை கூட ரொம்ப அன்பாக இல்லைன்னா நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் உங்களுக்கு அன்பான நண்பர் இருக்கணும், அன்பான நெய்பர்ஸ் இருக்கணும். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் இன்னொரு மனிதன் ஏற்றுக்கிறதுன்னு என்னன்னா, நானுன்ற தன்மை கொஞ்சம் குறிச்சா தான் இன்னொரு மனிதன் ஏற்றுக்க முடியும். இல்லைன்னா அவனுக்கு இடம் இல்லை, நான் தான் எல்லாமே இருந்து இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. நானுன்ற தன்மை குறைச்சாதான் எல்லாருக்கும் வந்து சேருறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அவருக்கும் இங்கே எடுக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இந்த நானுன்ற தன்மை குறைக்காமல் எல்லாமே நான் தான் நினச்சா யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க. யாரோ அவங்க கூட ரெண்டு பேர் சிக்கி போயிருக்காங்க, அவர் இருப்பாங்க, மித்தவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இது பார்த்துக்கணும். இந்த நானுன்ற தன்மை குறைச்சி யாரே வந்தாலும் நம்ம கூட சுகமாக இருக்க முடியும் அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் நம்ம சௌரியத்துக்கு அனுசாரமாக எந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் வேணுமோ அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் நாம் பண்ணிக்கலாம். எல்லோரும் ஒரே மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டு எங்கே பண்ணிக்க முடியும்? முடியாது. அப்படி அவரவர் சூழ்நிலைக்கு அனுசாரமாக பண்ணிக்கணும். ஆனால் நாம் இது எதுக்கு நாம் குடும்பத்தில் இருக்க முடியலன்றது நாம் பார்க்கணும். இது சும்மா சௌரியத்தினாலையா, இல்லை நம்மளால் இருக்க முடியல யார் கூடயும் நம்ம கூட இருக்க முடியலன்னா நாம் பைத்தியத்து நோக்கத்தில் போயிருக்கிறோம். நானுன்ற நோய் நமக்கு பிடிச்சிருக்குது, அந்த நோயை குறைச்சிக்கணும் நம்ம கட்டாயம்.